வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிடர் அஸ்வஸ்பதி வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, ஜோதிடத்தில் எல்லாவற்றையும் சொல்லிவிட முடியுமா? ஜோதிடத்தில் எல்லாவற்றையும் சொல்லிவிட முடியுமா? இதுதான் நம்ம பதிவு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்மளோட பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க உணர்ந்து கொள்ள ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 central government BSS diploma in astrology 1 year course, central government abroad. வாங்க படிக்கலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் எல்லாவற்றையும் சொல்லிவிட முடியுமா? இது ஒரு எளிமையான பதிவு தான், சிம்பிளாக எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி இருக்கும். ஜோதிடத்தில் ஒருவர் ஜாதகத்தை கணித்து முழுவதுமாக பலன் சொல்லிவிட முடியுமா முடியாதா என்பது பற்றி பதிவு தான் இது. ஒருவர் ஜோதிடம் பார்க்க ஜோதிடரிடம் வருகிறார் என்றால் அனைத்து ஜோதிடர்களும் அவரவர்களுக்கு உரிய பாணியில் அவரவர் புரிந்து கொண்ட உணர்ந்து கொண்ட வகையில் ஜோதிட விதிகளை பின்பற்றி பலன்களை சொல்வார்கள். ஜோதிடத்தில் விதிகள் உள்ளது போன்றே விதி விலக்குகளும் உண்டு என்பதும் அனைவரும் அறிந்ததே. ஒரு ஜாதகர் அளித்த பிறப்பு குறிப்புகளின்படி அந்த ஜாதக கட்டங்கள் அமைத்து ஆண் பெண் ஜாதகம் என அறிதல், ராசி அம்சம் பாவகம் சர்வாஷ்ட ஜாதக கட்டம் அமைத்து பார்த்தல், குலதெய்வம் சாதாரண அபிஷேக ஆராதனை செய்து கும்பிடும் தெய்வமா அல்லது பலியிட்டு வணங்கும் தெய்வமா அல்லது பொங்கல் வைத்து படையல் போட்டும் தெய்வமா என அறிதல், யோக அதிபதி பாக்கிய அதிபதி புண்ணிய அதிபதி யோகா ரோக அதிபதி பாதக அதிபதி மாரக அதிபதி அறிதல், D16 எனும் சோதாம்ச சக்கரம் மூலம் ஜாதகர் அணியும் சட்டையின் நிறம் மற்றும் வண்டி வாகன நிறம் அறிதல், யோகமான நட்சத்திரம் எது அவயோகமான நட்சத்திரம் என அறிதல், அஸ்தமனம் வக்ரம் வர்க்கோத்தமம் உச்சம் நீசம் பரிவர்த்தனை போன்ற கிரக நிலைகளை அறிதல், சர்வாஷ்டக நிலை அறிதல் அறிந்து ஜாதகரின் பொதுவான குணங்கள் மற்றும் இப்பிறவியில் ஜாதகர் பெறும் நன்மை தீமைகளை அறிதல், எந்தெந்த வருடங்கள் சிறப்பாக இருக்கும் எந்தெந்த வருடங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என அறிந்து கொள்ளுதல், ஆண்களாக இருந்தால் அவரின் ஆண்மைத்தன்மை அறிதல், பெண்ணாக இருந்தால் குழந்தை பெறும் நிலை அறிதல், கிரகங்களின் ஷட்பலம் அறிதல், கிரகங்கள் வீற்றிருக்கும் நிலை மற்றும் பகை நிலை அறிதல், கிரகங்கள் நிற்கும் நட்சத்திரம் பாதசாரங்கள் அறிவது, நவாம்ச நிலை அறிதல், ஜாதகம் பார்க்கும்போது உள்ள கிரகங்களின் கோச்சார நிலை அறிதல், நடக்கும் திசாபுத்தி அறிந்து அவை ஜாதகருக்கு சாதகமா பாதகமா என அறிதல், பல்வேறு ஜோதிட விதிகளை கொண்டு திருமண கால நேரம் அறிதல், காலச்சக்கர அமைப்பு மூலம் ஜாதகருக்கு உண்டான தெய்வ சாபம் மரணம் கண்டம் தரும் கிரகங்களை அறிதல், ஜாதகர் பெறும் சிரமங்கள் அலைச்சல்கள் தரும் கிரகங்களை அறிதல், ஜாதகரை வழிநடத்தும் ஆத்மகாரகர்கள் மற்றும் அமித்யகாரரை அறிதல், திரைக்கான பலன் அறிதல், குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையா என அறிதல். இதெல்லாம் தவிர ஜாதகர் கேட்கும் கேள்விகளுக்கு ஏற்ப தகுந்த பதிலளிக்க ஜோதிட விதிமுறைகளை ஆராய்தல், பாவ தொடர்பு நிலைகளை ஆராய்தல், அத்தனைக்கும் தேவையான எளிய பரிகார முறைகளை ஆராய்தல், இவ்வளவு விஷயங்களையும் கருத்தில் கொண்டு ஆய்வு செய்து பலனளிக்க கால அவகாசம் நிச்சயம் தேவைப்படும். இதனை அறியாமல் உடனே பலன் சொல்லுங்கள் என்றால் நிச்சயம் சரியான பலன் சொல்ல முடியாது. ஜாதகர் கேட்கும் கேள்விக்கு மட்டும் ஆராய்ந்து பலன் சொல்லலாம். ஆனால் அவரவர்களுக்கு பிடித்த வழிமுறைகளை பின்பற்றுவார்கள். எங்கள் ஜோதிட முறைகள் உடனடியாக பலன் கூற முடியும் என ஒவ்வொருவரும் சொல்கின்றனர். எந்த வகை ஜோதிடமாக இருந்தாலும் கால அவகாசம் நிச்சயம் தேவைப்படும். ஜோதிடருக்கு ஜோதிடர் வேறுபடலாம். அவரவர் ஜோதிட அறிவு, அனுபவ ஞானம், துல்லிய பலன் காண அவரவர் எடுத்துக்கொள்ளும் தனித்துவமான கவனம் எல்லாம் இதில் இருப்பதால் கால அவகாசம் அதிகரிக்கும் அல்லது முற்றிலும் அதிகரிக்கும் என்பது முற்றிலும் உண்மையாகத்தான் இருக்க முடியும். நாடி ஜோதிடம் பிரசன்ன முறைகளில் உடனடியாக கூறினாலும் ஒரே நேரத்தில் ஒரு கேள்விக்கு மட்டும்தான் பலன் கூற முடியும். அடுத்த கேள்விக்கு கட்டாயம் கால அவகாசம் தேவைப்படும். அவசர அவசரமாக கூறினால் எதிர்கால கணிப்புகள் பலன்கள் நிச்சயம் சரியாக கூறிவிட முடியாது. என்னதான் பரிகாரங்களை செய்தாலும் ஜனனகால கட்ட அமைப்பு மாறப்போவது இல்லை. அதற்காக ஜாதகரே தனது நிலையை அறிந்த உணர்ந்த தம்மை மாற்றிக்கொள்வதால் மட்டுமே அவருக்குள் மாற்றங்கள் தெரிய வரும். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எதிர் நின்று சவால் விட்டு ஜெயித்து காண்பிக்க முடியும். ஓரிரு திசாபுத்தி காலங்களுக்கு மட்டுமே பலன் சொல்ல முடியும். மொத்த பலனையும் சொல்ல முடியாது. ஒருவருக்கே மெனக்கெட்டு பார்த்து கொண்டு இருந்தால் மற்றவர்களுக்கு பலன் சொல்ல இயலாது. முக்கிய பிரச்சனைகள் வந்தால் மட்டுமே ஜோதிடர்களை கேட்டு அணுகலாம். ஜோதிடர்கள் கேட்கும் தட்சணைகளை செலுத்தி முறைப்படி ஆய்வு செய்த பலன் சொல்ல கேட்க வேண்டும். ஒரு சிலர் சும்மா தெரிந்து கொள்வதற்காக ஜோதிடரிடம் நேரத்தை வீணடிக்கிறார்கள். ஜோதிடர்கள் சிலர் இலவசம் என்று பலன்கள் சொல்வதாக நிறைய ஜாதகர்கள் கேள்விக்கணைகளை தொடுத்த வண்ணமே இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஜாதகரிடம் ஒவ்வொரு ஜோதிடரிடம் மாறி மாறி இவர் என்ன சொல்கிறார், இவர் என்ன சொல்கிறார் என்று ஒரே ஜாதகத்தை 10 ஜோதிடரிடம் இலவசமாக கேட்டு ஜோதிடர்களின் நேரத்தை வீணடிக்கிறார்கள். ஒரு ஜாதகத்தையே ஜோதிடரிடம் காண்பித்து அந்த ஜாதகத்தில் உள்ள பொதுவான முக்கியமான விஷயங்கள் மட்டும் எல்லார் சொல்வதும் ஒத்துப்போகும். மற்றபடி அவரவர் ஜோதிடத்தை புரிந்து கொண்ட விதத்தில் முறைப்படி சொல்லி பலன்கள் மாறுபடத்தான் செய்யும். ஜோதிடம் பலிக்காமல் போவதற்கு என்ன காரணம்? கிரக நிலைகள் அமைப்பு எப்படி இருந்தால் ஜோதிடம் பலிக்காது? பாத்தீங்களா? அதாவது 5 கிரகங்கள் ஒன்றாக ஒரே பாவகத்தில் நின்றால், நவ கிரகங்களில் 5 கிரகங்கள் ஒன்றாக ஒரு பாவகத்தில் நின்றால் அவர்களுக்கு ஜாதகம் பலிக்காது. 5 அல்லது 6 கிரகங்கள் நீசம் பெற்றிருந்தால் வாழ்வில் பிரச்சனைகளை தாங்கி கொண்டு பிச்சை எடுத்துக்கொண்டு சாலை ஓரங்களில் சாக்கடை ஓரங்களில் வாழுகின்ற நிலை உண்டாகும். இந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு இவர்களுக்கும் ஜோதிடம் பலிக்காது.
5 கிரகங்கள் உச்சம் பெற்றால் ஜோதிடம் பலிக்காது. பாதக அதிபதியின் நட்சத்திரத்தில் 5, 6 கிரகங்கள் இருந்தால் ஜோதிடம் பலிக்காது. கேதுவுடன் 4 கிரகங்கள் இருந்தால் ஜோதிடம் பலிக்காது. ராகுவுடன் 3 கிரகங்கள் இருந்தால் ஜோதிடம் பலிக்காது. வாழ்வில் கஷ்டம் தவிர சுகம் அனுபவிக்க முடியாத நிலை ஏற்படும். நல்ல வாக்கு அறிவுரை கேட்க மாட்டார்கள். வாய்ப்பு வசதி செய்து கொடுத்தால் கூட பயன்படுத்தி கொள்ள மாட்டார்கள். அஷ்டமி திதியில் பிறந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, சனி ஆகிய 5 கிரகங்கள் ஒரே பாவகத்தில் இருந்தால், அது ராகு கேது சாரத்தில் இருந்தால் நிச்சயம் இவர்களுக்கு ஜோதிடம் பலிக்காது. இப்படிப்பட்டவர்களுக்கு என்ன பரிகாரம்? இப்படி ஜோதிடம் பலிக்காதவர்களுக்கு என்னதான் செய்யறது பரிகாரம் கேட்டால், ஒவ்வொரு பிரதோஷ காலத்திலும் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் விடுபடலாம். பிரதோஷ வழிபாடு சகல தோஷத்திற்கும் வழிபாடாக அமையும். ஜோதிடத்தில் எல்லாவற்றையும் சொல்ல முடியுமா என்றால் நிச்சயமாக சொல்ல முடியும். ஆனால் பிறப்பு குறிப்புகள் மிக மிக சரியாக கொடுக்க வேண்டும். நவாம்சத்தில் மகரம் கும்பத்தில் சனி இருந்தாலும் சந்திரனை சனி பார்த்தாலும் பிரசவ அறையில் பவர் கட்டாகி யூபிஎஸ்ஸில் தான் குழந்தை பிறந்திருக்கும். எந்த லக்கணத்தில் குழந்தை பிறந்ததோ அந்த லக்கணத்தில் 10 டிகிரிக்குள் இருந்தால் பிரசவம் துன்பமில்லாமல் சுகப்பிரசவமாக ஆகியிருக்கும். 29 டிகிரி டு 30 டிகிரிக்குள் பிறந்தால் மிக கடினமான பிரசவமாகும் இருந்திருக்கும். லக்கணம் முதல் சந்திரன் வரை எத்தனை கோள்கள் இருக்கிறதோ அத்தனை நபர்கள் பிரசவ நேரத்தில் அருகில் இருந்திருப்பார்கள் என்பதும் உண்மை. லக்கணத்தை சுப கிரகங்கள் பார்த்தால் சுகப்பிரசவம், லக்கணத்தை பாவ கிரகங்கள் பார்த்தால் கடினமான பிரசவமாயிருக்கும். லக்கணத்துக்கும் சந்திரத்துக்கும் இடையில் சனி இருந்தால் பார்த்தால் தாய் பக்கத்தில் நரைத்த கருத்த நிறமுடையவர்கள் பக்கத்தில் இருந்திருப்பார்கள் என்று ஜோதிடம் சொல்கிறது. லக்கணத்திற்கும் சந்திரனுக்கும் இடையில் செவ்வாய் பார்த்தால் இருந்தால் இளம் வயது விதவை பெண் அருகில் இருந்திருப்பாள். பொதுவாக குழந்தைகளுக்கு 12 வயதுக்கு மேல் கோச்சார குரு ஜனனகால குருவோடு சேருவார் ஜாதகம். ஆகவே ஜாதகம் 12 வயதிற்கு மேல் குழந்தைகளுக்கு பார்த்தால் போதுமானது. ரொம்ப அதிக முக்கியமான தேவைக்கு மட்டும் ஜாதகங்களை பார்க்க வேண்டும். தேவையில்லாமல் ஜாதகங்களை பார்க்க தேவையில்லை. முக்கியமான குறிப்புகளுக்கு ஒரு திருமணம், இந்த மாதிரியான ஒரு அவசர தேவை, இது மாதிரியெல்லாம் பார்த்து கொள்ளலாம். எதற்கெடுத்தாலும் மாதத்திற்கு 4 முறை ஜாதகம் பார்க்க தேவையில்லை. ஒவ்வொரு ஜாதகருடையா ஜோதிடத்தையா மாற்றி மாற்றி பார்க்க, இவர் என்ன சொல்றாரு அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்க தேவையில்லை. அவரவர் மனதிற்குள்ள அவங்கவுங்கள முயற்சி பண்ணி அவங்கவுங்களே தெரிஞ்சுக்கிட்டாதான் உண்டு. அவங்கவுங்க மனசை நமக்கு இப்படிதான் வாழ்க்கைங்கிறத புரிந்துக்கணும். புரிஞ்சுக்க ஜோதிடம்ங்கிறது விழிப்புணர்வாக இருந்து அவங்கவுங்களே அவங்க ஜாதகங்களை பார்த்து நமக்கு இப்படி தான் இருக்குன்றதை கற்றுக்கிட்டாங்கன்னா போதும். எளிமையாக கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டே தான் இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபட முடியும். நீங்கள் ஜோதிடர்களாக நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ஜாதக கட்டங்கள் மாற போகிறதில்ல. ஆகவே நீங்களே கற்றுக்கங்க, நீங்களே வாழ்வியல் அமைச்சுக்கோங்க. வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.